வணக்கம். இன்னைக்கு நம்ம டீ கடை கிச்சனில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வடகறி. அந்த வடகறி எப்படி பண்ணுறது தான் நம்ம வீடியோ பார்க்க போகிறோம். இந்த வடகறிக்கு வந்து நம்ம வந்து மெஷர்மெண்ட் கப்பில் வந்து ஒரு கப்பு கடலைப்பருப்பு, அதை வந்து நல்லா, அதாவது மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப்பு, வெயிட்டுன்னு பார்த்தோம்னா இரநூறு கிராம். இதை வந்து நல்லா ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஊறினா போதும். இந்த அளவுக்கு நல்லா ஊறின பிறகு தண்ணியை நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. வடிகட்டி எடுத்து இந்த மாதிரி ஒரு ஜாரில் சேர்த்துருங்க. ஒரு ஜார் எவ்வளோ பிடிக்குமோ அந்த அளவுக்கு சேர்த்துட்டு இதை வந்து நம்ம எப்படி அடிச்சுக்கலாம் அப்படின்னா தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம். இந்த ஏற்கனவே இருக்கக்கூடிய இந்த ஈரப்பதத்திலேயே போதும். இந்த ஈரப்பதத்திலேயேவும் ஒரு முக்கால்வாசி பதத்துக்கு சரசரன்னு அடித்து எடுத்துக்கணும்னா, அடித்து எடுத்த உடனே நான் காமிக்கிறேன் எந்த அளவுக்கு அடிச்சுக்கணும்னு. அடித்து எடுத்துட்டு வரேன். இந்த மாதிரி ஒரு எண்பது சதவீதம் இந்த மாதிரி அடிச்சுக்கோங்க. ஒன்று ரெண்டு லைட்டாக பருப்பு தெரிஞ்சாலும் பரவாயில்ல, இந்த அளவுக்கு அடித்தா போதும். ரொம்பையும் மைய அடிச்சிட வேண்டாம். பாத்திரத்துக்கு மாற்றிடுங்க. ஒரு அரை டீஸ்பூனு உப்பு இதில் சேர்த்துருக்கோம். ஒரு அரை டீஸ்பூனு பெருஞ்சீரகம், ஒரு கால் டீஸ்பூனு மஞ்சள் பொடி அதை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு அதை நல்லா அந்த உப்பு நம்ம அந்த வடகறிக்கு தேவையான அந்த கடலை பருப்புலையும் அந்த உப்பும் அந்த இதெல்லாம் நல்லா கலந்து விடுற மாதிரி கலந்து விட்டுருங்க. உங்களுக்கு பெருஞ்சீரகம் பிடிக்கும்னா இந்த இடத்துல சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா தேவையில்லை எனக்கு பிடிக்காது அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இதை நம்ம பொரிச்சு எடுக்க போகிறோம். இந்த மாதிரி நம்ம அந்த விரைவு வச்சிருக்கக்கூடிய இந்த கடலை பருப்பு அப்படியே எடுத்து நம்ம அப்படியே உதுத்து கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் நல்லா ஓரளவு ஹீட் ஆன உடனே ரொம்ப நொறுக்கிறாம இந்த அளவுக்கு கொஞ்சம் கெட்டி கெட்டியாகவே போடுங்க. போட்டு உடனே கரண்டி போட்டுற வேண்டாம். உடனே கரண்டி போட்டால் ரொம்ப தூளாயிரும். அதனால் கொஞ்சம் ஒரு ஒரு நிமிஷம் அது நல்லா வேகட்டும். வெந்த பிறகு அப்புறம் கரண்டி போட்டால் தான் நல்லா உடையாமல் இருக்கும். அது ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. ஒரு நிமிஷம் ஆனவுடனே அப்படியே லைட்டாக மெல்ல அப்படி பொண்ணும் போல் நம்ம அந்த பக்கோடா மாதிரி வரும் இல்லையா, அந்த பருப்பு நல்லா வெந்துக்கிற அளவுக்கு ஓரளவுக்கு பிரட்டி விடுங்க. நமக்கு எல்லாம் தயாராகிடுச்சு. இந்த மாதிரி தயாரான உடனே கிட்டத்தட்ட ஒரு நல்லா பாதி அளவுக்கு மேலே நல்லா வெந்து மொறு மொறுன்னு வந்திருக்கும். அந்த அதை அப்படியே எடுத்து இந்த மாதிரி ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுங்க.
ரொம்ப முருக விட்டுறக்கூடாது. ஆமாம், ரொம்ப முறுமுறுன்னுலாம் முருக விட்டுறக்கூடாது. போதும், இந்த அளவுக்கு ரெடியான பிறகு எடுத்துருங்க எல்லாத்தையும். எண்ணெய் சூடாயிருச்சு. இந்த மாதிரி ஒரு ஐம்பது எம்எல் இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரம் வச்சுக்கோங்க. ஒரு ஐம்பது எம்எல் எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா சூடான உடனே ஒரு மூணு வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம் மூணு எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி நீள வாக்கில் வெட்டி எடுத்துக்கோங்க. அதோட ஒரு நாலு பச்சை மிளகா நல்லா கீறி வச்சுருக்கேன், அதையும் போட்டுருங்க. அதையும் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயத்தை போட்டு இப்போ நம்ம வந்து வடை கறி ஒரு மூணு கிராம்பு, கொஞ்சோல அந்த கல்பாசி, இந்த ஏலக்காய். இது வந்து கருப்பு ஏலக்காய் வச்சுருக்கேன். நீங்கள் பச்சை ஏலக்காய் இருந்துச்சுன்னா பச்சை ஏலக்காய் ஒரு ரெண்டு மூணு சேர்த்துக்கோங்க. பட்டை ஒரு சின்ன துண்டு பட்டை, இந்த மாதிரி பிரிஞ்சி இலை ஒரு மூணு இலை, அதையும் இதில் சேர்த்துருங்க. நல்லா வர வதக்கி விட்டுக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது சதவீதம் நல்லா வதங்கட்டும். கருவேப்பிலை நல்லா ஒரு கொத்து கருவேப்பிலை இடத்துல சேர்த்துருங்க. நான் ஒரு பெரிய சைஸ் தக்காளி எடுத்து இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு பொடுசாக வெட்டி வச்சுருக்கேன், அதையும் இந்த இடத்துல சேர்த்துருங்க. தக்காளி நல்லா மசியணும். இந்த வெங்காயமும் தக்காளியும் நல்லா ஒரு கிரேவி பதத்துக்கு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கிறணும். கொடுங்க, தொக்கு கணக்காக வரணும். ஆமாம், நல்லா வதக்கிடுங்க. அதுக்கடுத்து நம்ம மசாலா ஒன்று ஒன்றா சேர்க்க போகிறோம். இந்த இடத்துல வதங்கணுன்னு லைட்டாக அடுப்பை ஸ்லோவில் வச்சுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு சம அளவில் எடுத்துக்கோங்க. இஞ்சியும் பூண்டும் சம அளவில் எடுத்துக்கிட்டு அதை இந்த மாதிரி நைஸாக அடித்து வச்சுக்கிட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் உள்ளே சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் அது தூள் இதில் சேர்த்துருங்க. ஒரு ரெண்டு டீஸ்பூனு மல்லித்தூள், ஒரு ஸ்பூனு சீரகத்தூள், கால் டீஸ்பூனு மிளகு பொடி, ஒரு கால் டீஸ்பூனு கரம் மசாலா பிரட்டி விட்டுக்கோங்க. மசாலாவோட பிரட்டி விட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம அரை லிட்டர் தண்ணி நான் ஏற்கனவே சுட வச்சுருக்கேன். அந்த சுட வச்ச தண்ணி தான் அரை லிட்டர் இதில் ஊற்றுறேன். நம்ம பச்சை தண்ணியும் ஊற்றலாம். பச்சை தண்ணி ஊற்றினா நம்ம ஏற்கனவே வெந்துக்கிட்டு இருக்கோம். அப்புறம் வந்து அது கிரேவி ஆகிறதுக்கு லேட் ஆகும். அதனால் நம்ம சுடு தண்ணியாக ஊற்றிட்டோம்னா நமக்கு சீக்கிரம் ரெடி ஆயிரும். அதுக்காக நான் வந்து அரை லிட்ரு அந்த சுடு தண்ணி தான் வச்சு ஊற்றிருக்கேன். இப்போ வந்து அரை லிட்டர் ஏற்கனவே ஊற்றிருக்கேன். அப்புறம் இன்னொரு கால் லிட்டர் ஊற்றிடுறேன். அதாவது நம்ம வச்சுருக்கக்கூடிய அந்த கடலைப்பருப்பு அந்த வடை அதுக்கு பத்தாது, அதனால் கூட ஒரு கால் லிட்டர் ஊற்றிருக்கேன். இப்போ இந்த மசாலுக்கும் அந்த தண்ணிக்கும் சேர்ந்து நம்ம உப்பு போட போகிறோம். இப்போ நான் ஒரு ஸ்பூன் மட்டும் போட போகிறேன். அப்புறம் நம்ம செக் பண்ணிட்டு போட்டுக்கலாம். இப்போ மசாலா அந்த கொதிச்சிட்டு இருக்கு. மசாலா கொதிச்சிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம அந்த ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கடலைப்பருப்பு வந்து நல்லா வறு பொரிச்சு வச்சுருக்கோம். அந்த பொரிச்சு வச்சுருக்கத ரொம்ப பெருசாக இருக்கிறத கொஞ்சம் இந்த மாதிரி உதுத்து விட்டுக்கோங்க. நமக்கு நல்ல ஒரு மணம் ஜம்முன்னு வரக்கூடிய அளவில் நல்லா இந்த மசாலா எல்லாமே வெந்து நல்லா கொதித்து இந்த அளவுக்கு வந்த உடனே நம்ம அடுத்து வந்து நம்ம பொரிச்சு வச்சுருக்கக்கூடிய இந்த கடலைப்பருப்பு அந்த வடகறிக்கான அந்த இதை வந்து நம்ம அப்படியே இது வந்து கொஞ்சம் மீடியமாகவே போடுங்க. ஏன்னா நம்ம அதில் உள்ளே போடும்போது ரொம்பையும் கிண்டும் போது உடஞ்சிரும், உடஞ்சி ரொம்பையும் தூளாயிரும். அதனால் ஓரளவுக்கு இந்த அளவுக்கு மீடியமாக வச்சுக்கிட்டு எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்துருங்க. கிண்டி விடுங்க. கிண்டி விட்டு மறுபடியும் எல்லாமே அது அப்படியே கிரேவி பதத்துக்கு நல்லா ஊறி இந்த மசாலாவில் நல்லா ஊறணும். நல்லா ஊறி லைட்டாக ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும். அப்படியே உப்பு காரத்தை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மசாலா சேர்க்கும்போது வத்தப்பொடி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நான் வந்து பச்சை மிளகா அதிகமாக சேர்த்துருந்ததுனால நம்ம அந்நேரம் வத்தல் பொடி சேர்க்கலை. அது இப்போ வந்து காரம் கொஞ்சம் பத்தாது. அதனால் இந்த இடத்துல ஒரு ஸ்பூனு மிளகா வத்தல் பொடி சேர்த்துக்கிறேன். நீங்கள் அந்த மசாலா சேர்க்கும்போது கூட சேர்த்துக்கலாம், இல்லைன்னா இந்த காரத்தை பார்த்துக்கிட்டு இந்த ஸ்டேஜில் சேர்க்கணுனாலும் சேர்த்துக்கலாம். அதோடு சேர்த்து பெருங்காய பொடி ஒரு கால் டீஸ்பூன் அதையும் அப்படியே தூவி விட்டுருங்க. பாருங்க, நம்ம வடகறி நல்லா தயாராகிடுச்சு. நல்லா நம்ம மட்டன் சிக்கன் மாதிரி நல்லா வாசமாக அருமையாக தயாராகிடுச்சு. பாருங்க, வடகறி அருமையாக தயாராகிடுச்சு. இந்த இடத்துல மல்லியில் இந்த அளவுக்கு மல்லியில் போட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டு அவ்வளோதான். நம்ம அடுப்பை ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
இந்த மாதிரி ஒரு அட்டகாசமான டேஸ்ட்டில் வடகறி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.